Welcome to Life Horoscope Spiritual channel. வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை ஜோதிடம். இந்த கைரேகை ஜோதிடத்தில் ஒரு 4 டாபிக் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த அமைப்படி பார்க்கும்போது சனீஸ்வரன் மேடு என்ன மாதிரி பொசிஷனில் இருந்தால் யோகம், எந்த மாதிரி பொசிஷனில் இருந்தால் அபயோகம், விதி ரேகை, இந்த விதி ரேகை என்ன மாதிரி அமைப்பில் இருக்கும். சில பேருக்கு விடுபட்டு விடுபட்டு வரும். அந்த விடுபட்டு விடுபட்டு வரக்கூடிய விதி ரேகையோட அமைப்பு என்ன மாதிரி ஒரு நன்மைகள் இருக்குமா இல்லை தீமைகள் இருக்குமான்றதை செக் பண்ணி பார்க்க போகிறோம். அடுத்தது ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகையில் சில பேருக்கு பாதியாக விடுபட்டு இருக்கும். இல்லைன்னா சில பேருக்கு பார்க்கும்போது விடுபட்டு பக்கத்தில் சப்போர்ட்டிங் லைனோட வரும். அப்போ உங்களுக்கு ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் இடையூறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அதையும் நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு இருதய ரேகையோட சில விஷயங்கள், ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த 4 கண்டென்ட் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆண்கள் வந்து வலதுகையை பார்த்துங்க, பெண்கள் வந்து இடதுகையை பார்த்து செக் பண்ணிக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு இந்த விதி ரேகையை சொல்லக்கூடிய அமைப்பு நிறைய பேர் கைரேகைகளை பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த மாதிரி விடுபட்டு திருப்பி ரீகனெக்ட் ஆகும், திருப்பி விடுபடும், திருப்பி ரீகனெக்ட் ஆகும். இந்த மாதிரி ஒரு 4 டைம் உங்களுக்கு விடுபடக்கூடிய காலகட்டத்தில் கேரியரில் வந்து ஒரு சேஞ்சஸ் கிடைக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு 25 வயதில் ஒரு ரேகை விடுபட்டு திருப்பி இவருக்கு வந்து பார்க்கும்போது ஒரு 40 வயசில் திருப்பி ரீகனெக்ட் ஆகுது. திருப்பி 40 வயசில் விடுபட்டு திருப்பி அவருக்கு 52 வயசில் திருப்பி ரீகனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் 65 வயசு வரைக்கும் கண்டினியூவாக பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி விடுபடக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு தடைகள் இல்லாமல் மேல் நோக்கின கோடுகளாகவே இருந்ததுன்னா மாற்றங்கள் நல்ல மாற்றங்கள்ன்ற மாதிரி உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான காலகட்டத்தை நோக்கி நீங்கள் வந்து பயணிக்கிறீங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். இதை தவிர்த்து உங்களுக்கு வந்து இந்த விதி ரேகையில் ஐலாண்ட் ஷேப் வடிவங்கள் வந்தாலும் சரி, இல்லை தடை கோடுகள்ன்ற மாதிரி குறுக்கு கோடுகள் வந்தாலும் சரி, இல்லை சதுர குறியீடுகள் அந்த விதிரேகையில் வந்தாலும், கரு மச்சங்கள் விதிரேகையில் வந்தாலும் நல்ல பலன்கள் தராது. அப்போ வந்து உங்களுக்கு இந்த 25 வயது வரைக்கும் அந்த விதிரேகை நல்லா இருந்து அதன் பிறகு உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு 30 வயசு பிறகு அந்த கரு மச்சமோ சதுர குறியீடுகளோ இருந்ததுன்னா அந்த இடைப்பட்ட காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடையாது. பெரிய அளவில் ஏதோ தொந்தரவு வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கணும். அதனால விதிரேகை மாறுறதுனால மாற்றங்கள் இருக்குது. சில பேர்லாம் ஒரு ஸ்ட்ரைட் கோடாக இருக்கும், அந்த அமைப்பு ரொம்பவே யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால விதிரேகை சேஞ்சஸ் நல்ல சேஞ்சஸாக இல்லைன்னா இதனால நம்ம ஏதாச்சும் பின்னடைவு ஏற்படுமான்றதை நம்ம விதிரேகை மாற்றத்தை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சனீஸ்வரன் மேடு சொல்லக்கூடியது. இந்த சனீஸ்வரன் சொல்லக்கூடிய மேடு உங்கள் கைரேகையில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்குன்னா, அதிகமாக வலுத்திருந்துன்னா உங்களுக்கு பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். இந்த சார்ட்டை பாருங்கள், பொறாமை குணம் அதிகமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஒரு மைண்ட் செட் சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல ஒரு மனிதர் சொசைட்டியில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. எல்லாருக்கிட்டுமே பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பெயர் உங்களுக்கு ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதுலேயும் அந்த சனீஸ்வரன் மேடில் எக்ஸ்குரி அமைப்புலாம் இருந்ததுன்னா நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபட்டீங்கன்னா பெரிய அளவில் விரயத்தை ஏற்படும். அந்த அமைப்பு சனி மேடு அதிகமாக வலுத்து இருக்கக்கூடாது. ப்ளஸ் வந்து எக்ஸ்குரி அமைப்போ டாட் மாதிரி மச்சங்களோ இருக்கிறது சிறப்பு கிடையாது. அதே சனீஸ்வரன் மேடு சொல்லக்கூடியது மற்ற மேடுகளை கம்பேர் பண்ணும்போது அந்த மேடு கொஞ்சம் பள்ளமாக இருக்கணும். அந்த பள்ளமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வேலை ஆட்கள் செட் ஆவாங்க. அதே நிலையில் உங்களுக்கு வந்து இந்த சனீஸ்வரன் மேட்டில் தொழிலாளர்கள், வேலையாட்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறும் சொல்லக்கூடிய அமைப்பு. ஆயில் தீர்க்கமாக இருக்கும். சனிமேடு வளர்த்திருந்தால் ஆயில் தீர்க்கம் கிடையாது. இல்லை ஆயில் ரேகைலாம் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த நிலைப்படி பார்க்கும்போது இந்த சனிமேடு அதிகமாக வலுத்திருந்து எக்ஸ்குரி அமைப்பு, கரு மச்சங்கள், சதுரக்குறி அமைப்புலாம் இருந்துன்னா ஆயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தொந்தரவுகளை காட்டும். அதனால் சனிமேடு சொல்லக்கூடிய அமைப்புக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் நுணுக்கமாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய முறைகள். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த இருதய ரேகை சொல்லக்கூடியது ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு மாதிரி வந்து இந்த குருமேடுக்கும் கீழ் செவ்வாய் மேடுக்கும் இது மாதிரி பிரியக்கூடாது. இந்த மாதிரி பிரிஞ்சதுனாலும் இவரோட கேரக்டர் வைஸ் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு நம்பகத்தன்மை அற்ற மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இவரை நம்பி நம்ம பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடாது சொல்லக்கூடிய நிலை. அதில் உங்களுக்கு குருமேடியை நம்ம கம்பேர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரேகைகள் இருக்குது அந்த அளவுக்கு யோகம் கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. அதில் இந்த இருதய ரேகை சொல்லக்கூடிய சனிமேடுக்கும் குருமேடுக்கும் இடையில ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அந்த மனிதர் ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதர் சொல்லக்கூடியவங்க தான் இவங்க. இவங்களை நம்பி நம்ம வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணலாம். அதே மாதிரி இவங்களை நம்பி நம்ம எந்த ஒரு காரியத்தில் மூவ் பண்ணாலும் சரி பின் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதில் இந்த இருதய ரேகை சொல்லக்கூடியது நல்ல ஒரு அழுத்தமாக இருக்கணும். அதுலேயே இந்த பின்னல் ஷேப் வடிவத்தெல்லாம் வரக்கூடாது. அப்படி வந்தால் சிறப்பு கிடையாது. அதில் உடல் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு ஆயில் ரேகை. நிறைய பேருக்கு இந்த ஆயில் ரேகையில் நிறைய ஒரு சந்தேகம் இருக்குது. ஆயில் ரேகை எப்படி கேவ் ஷேப்பில் வரணுமா, இல்லைன்னா சுக்கிரமேடை உள்வாங்கின மாதிரி வருது அது சிறப்பாக இருக்குமா, சந்திரமேடை நோக்கிற மாதிரி போனால் சிறப்பாக இருக்குமா? இந்த சார்ட்டை பாருங்கள். ஆயில் ரேகை சொல்லக்கூடியது சந்திரமேடை நோக்கிற மாதிரி பயணிச்சிட்டாலே நீண்ட காலங்கள் வாழக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க. அதேமாரி ஆயில் ரேகை இந்த மாதிரி கேவ் ஷேப்பில் வந்தாலும் சரி ஒரு மத்தியமான ஆயில் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு 70 வயது வரைக்கும் பயணிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அதே நிலையில் ஒரு மனிதரோட ஆயுள் காலங்கள் சொல்லக்கூடியது 120 வருடங்கள். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் சொல்லக்கூடியவங்க அந்த காலகட்டத்தெல்லாம் ரீச் பண்ணுறதுலாம் ரொம்ப சிரமம். அதனால் ஒரு மனிதரோட ஆயுள் காலங்கள் 120 வருடங்கள் சொல்லக்கூடியதான் கணக்கு. இப்படி பார்க்கும்போது சனிமேடு நல்லா இருந்து ஆயில் ரேகை இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருந்துன்னா தீர்க்க ஆயுளாக இருப்பாங்க. இதில் வந்து ஆயில் தொந்தரவுகள் காட்டக்கூடிய ரேகைகள் எப்படி இருக்கும் அப்படி பார்க்கும்போது சனீஸ்வரன் மேடு அதிகமாக வலுத்திருந்து ஆயில் ரேகை இந்த மாதிரி பாதியிலே விடுபட்டு இருந்தால், கூடவே பக்கத்தில் சப்போர்ட்டிங் லைன்லாம் எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா இவங்களுக்கு ஆயில் வந்து தீர்க்கமற்ற அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் ஆயில் ரேகையில் நிறைய மெஷர்மெண்ட் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ சொல்லக்கூடிய மேடுகள்லாம் பார்க்கும்போதும் சரி, சனீஸ்வரன் மேடை பார்த்துருக்கோம், இருதய ரேகை பற்றி பார்த்துருக்கோம், விதி ரேகை பற்றி பார்த்துருக்கோம், அதே மாதிரி ஆயில் ரேகை பற்றி பார்த்துருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு 10% தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதோட சூட்சமங்கள் சொல்லக்கூடிய அமைப்புலாம் அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்த பதிவில் நம்ம வந்து கண்டினியூவாக பண்ணலாம். இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.